உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ் வருட அறுபது வருடங்களில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக உதயமாக கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு கடக ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய, நன்மை என்ற விஷயங்களை உண்மையாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சந்தோஷமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பொதுவாகவே கடக ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு நிறைய திறமைகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த திறமைக்கான பெருமை தன்னுடைய குடும்பத்தில் கிடைக்கிறதில்லை அப்படிங்கிறத உண்மை. தன்னுடைய வீட்டில் மதிப்பு இருக்காது, ஆனால் அடுத்த இடத்துல வந்து மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது மிகுதியாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய திறமைகள் அருமையாக கவனிக்கப்படக்கூடிய, பெருமையாக பேசப்படக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பொதுவாகவே கடக ராசி வந்து நீர் ராசியாக இருக்கிறதுனால, ஜல ராசியாக இருக்கிறதுனால கடல் கடந்த பயணங்களில் விருப்பம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஆண்டாக, உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் பொருத்தமாக தீர்மானிக்கப்படக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. என்ன, சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால, அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக வந்துட்டு இருக்கும். இருந்தாலும் முறையான காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ஈடுபாடு இருந்து அந்த முறையான காதலுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய, கல்யாணம் அப்படிங்கிற அமைப்புக்கு காலடி எடுத்து வைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும், பிள்ளைகள் வகையில் வந்து நல்ல நல்ல மேன்மைகள் சந்திக்கக்கூடிய ஆண்டாகவும், வியாபார ரீதியான வகையில் அபாரமான வெற்றிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும், கடல் கடந்த பயணங்களில் மிகப்பெரிய கௌரவத்தை சந்திக்கக்கூடிய ஆண்டாகவும், நீங்கள் நினைச்சதெல்லாம் ஓரளவு நடக்கக்கூடிய நல்லதொரு ஆண்டாகவும், நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து முழுவதுமாக விடுபடக்கூடிய ஆண்டாகவும், பொதுவாகவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த காரியத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றிகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக, அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஆண்டாக, கடன் என்ற சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து கடன் வாங்காம அடுத்தவங்க கிட்ட கையேந்தாம நீங்க அடுத்தவங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய அளவுக்கு வருமானங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும், கடந்த காலங்களில் அடமானம் வைத்த ஒரு சில பொருட்களை அல்லது அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு கடக ராசிக்கு அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான உண்மையை பகிர்ந்து அண்ட நிழலும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.